Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பழைய புடவையை வச்சு அழகான கால்மிதி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே நான் ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். இது இன்னொரு மெத்தேடு பாருங்கள். இது ஒரு சரியில் தான் பண்ணது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட அளவு வந்து பத்தொம்போது இன்ச்சு வந்தது. இந்த அழகான மேட்டு பண்ணுறதுக்காக இந்த ரேஷன் கடையில் கொடுத்த அந்த புடவை தான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு நீல வாக்கில் புடவை முழுசுமே கிழிச்சிட்டு தனித்தனியாக சுற்றி வச்சுக்கோங்க. இந்த புடவை வந்து ரெண்டு கலர் இருக்கிறதுனால ரெண்டு கலர் வச்சு நான் பண்ண போகிறேன். நீங்கள் சிங்கிள் கலர் புடவை எடுத்திங்கன்னா ரெண்டு புடவையாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு வேறு வேறு கலர் எடுத்து கையில் இந்த மாதிரி விரலில் ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு ஒரு பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கலர், அதாவது ஒரு கலர் மட்டும் எடுத்துகிட்டு அதை நம்ம ஏற்கனவே ரவுண்டாக விரலில் சுற்றிருக்கோம் இல்லையா, அந்த வளையத்துக்குள்ளே உள்ளே விட்டு எடுக்கணும். நீங்கள் அடுத்த முனையில் வந்து ஒரு பெரிய ஊக்கு வந்து மாட்டிக்கோங்க. அப்போ தான் உள்ளே விட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ ஈஸியாக இருக்கும், அதுக்கு போக போக கையை அப்படியே விட்டு எடுக்க முடியாது. அதனால் முனையில் வந்து நீங்கள் பெரிய ஊக்கு வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், உள்ளே விடுறேன் பாருங்கள். அடி பக்கமாக விட்டுட்டு அந்த சென்டருக்காக இழுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த லூப் மாதிரி கிடைக்கும். இப்போ நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஃபுல்லுமே இந்த மாதிரி போட்டுட்டு வரணும். இப்போ நான் வந்து இந்த லாவெண்டர் கலர் எடுத்திருக்கேன். ஸோ இதை ஒரு லைன் ஃபுல்லாக சர்க்கிள் ஃபுல்லாக போட்டு விட்டுருங்க. அதே மாதிரி இங்கே போடும்போதும் ஒரே மாதிரி போடுங்க. டைட்டாக டைட்டாக போட்டிங்கன்னா டைட்டாகவே போடுங்க. லூஸாக போட்டால் கொஞ்சம் லூஸாக போடுங்க. ரொம்ப லூஸாக போட்டிங்கன்னா மேட் நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் ஓரளவுக்கு லூஸாக போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த நாட்டு வந்து கரெக்டாக விழணும். அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், போட்டு முடிச்சாச்சு. இப்போ அழகான ஒரு வளைய மாதிரி கிடச்சிச்சு. இப்போ அடுத்த கலர் லைட் ப்ளூ கலரு நான் அதே மாதிரி லூப் போட்டுகிட்டே வரணும். அதை விட கண்டினியூஷனாக இருக்கணும். அதனால் அது எங்கே விட்டோமோ அதுக்கு அடுத்த லைன்லேருந்து அடுத்த லூப்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். சேம் தான், ஒவ்வொரு லூப்லேயும் ஒரு டைம் விட்டு எடுத்தாலே சரியாக இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி தான் உள்ளே விட்டுட்டு வெளியே இழுக்கும்போது சென்டருக்காக இழுக்கணும். நீங்கள் நடுவில் இப்போ நடுவில் இழுத்தீங்கன்னா தான் அந்த லூப் கிடைக்கும். இப்போ இதே மாதிரி ஃபுல்லுமே போட்டுகிட்டே வரணும். நீங்கள் மாற்றி மாற்றி தான் வரும். இந்த இது ஃபினிஷிங் முடித்த உடனே, அந்த லைட் ப்ளூ முடித்த உடனே அடுத்தது அந்த லாவெண்டர் கலரை ஸ்டார்ட் பண்ணணும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். டபுள் கலர் மேட்டு. நம்ம போன தடவை பண்ணது வந்து அது வேறு விதமாக பண்ணோம். ஒரே ஒரு துணியை மட்டும் சேர்த்து சேர்த்து லூப் போட்டுட்டு வந்தோம். அது நல்லா பட்டையாக திக்காக கிடச்சிது. மேட்டோட அகலம் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது இதை விட.
இப்போ பாருங்கள், இப்போ துணி முடிஞ்சிடுச்சுன்னா அடுத்த துணியை ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் விட்டு அந்த கடைசி பீஸோட கொஞ்சம் முன்னாடி சின்ன கட்டிங் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஜாயின் பண்ணுற பீஸ்லேயும் சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த துணி மேலே வச்சு உள்ளே விட்டு இழுக்கணும். அதாவது நீங்கள் வைக்கிற துணி மேலே வச்சிங்கன்னா அடி விட்டு வழி அடி வழியாக நீங்கள் மேலே இழுக்கணும். அப்போ தான் சரியாக இருக்கும், கரெக்டாக ஜாயிண்ட் ஆகிடும். இப்போ நீங்கள் திரும்பவும் இதே மாதிரி கண்டினியூ பண்ணணும். ஆனால் இப்போது ரெண்டு ரெண்டு லூப் போட போகிறோம். அதாவது ஒரே இடத்துல ஒரு லூப்பில் நம்ம வெளில விட்டு எடுக்கிறோம் இல்லையா? இப்போ ஒரு லூப் போட்ட உடனே அதே திரும்ப ஹோல்ஸ்லேயே திரும்பவும் இன்னொரு லூப் போடணும். இது உங்களுக்கு மேட்டு வந்து பெருசாக கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. நான் இந்த மேட்டு போடும்போது தான் எனக்கே தெரிஞ்சிது. அதனால தான் நம்ம போட தடவை மேட் வந்து ஒரு ஒரு லூப்பாக தான் போட்டுட்டு இருந்தோம். அதனால தான் சைஸ் வந்து சின்னதாக இருந்தது. இப்போ இது பாருங்கள், கொஞ்சம் பெருசாகவே கிடச்சிது. இது பாருங்கள், ஒவ்வொரு லூப்லேயுமே ரெண்டு ரெண்டு தடவை விட்டு எடுக்கணும். இப்போ அந்த துணியும் ப்ளூ கலர் துணியும் காலி ஆகிடுச்சுன்னா சேம் ப்ரொசீஜர் தான். ரெண்டு முனையிலையும் ஓட்டையை போட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுற பீஸ் அடியில் வச்சிங்கன்னா மேலேருந்து அடி வழியாக விட்டு இழுக்கணும். அடியில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பீஸ் அடியில் வச்சிங்கன்னா மேல் வழியாக அந்த முனையை விட்டு இழுத்திங்கன்னா டைட் ஆகிடும். சிங்கிள் not போடுறதுக்கும் அந்த டபுள் not போடுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். அது பார்க்க நல்லா டிசைனாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ப்ரொசீஜர் வந்து ஃபுல்லாக அதே மாதிரி தான். ஒரு கலர் துணி முடிஞ்ச உடனே அடுத்த கலரை ஆரம்பிச்சிடணும். இதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் முடிக்கணும். ஃபஸ்ட்டு சிங்கிள் லூப்பு ஒரு ஆறு லைன் போட்டிருக்கேன். திரும்பவும் ஒரு அஞ்சு லைன் வந்து டபுள் லூப் போட்டுட்டு திரும்பவும் சிங்கிள் லூப்பு, அதுக்கப்புறம் டபுள் லூப் போட்டிருக்கேன் நான். கடைசியாக வந்து ஃபினிஷிங் வந்து அந்த துணி ப்ளூ துணி காலி ஆகிட்டனால நான் சிங்கிள் சேம் கலர் தான் போட போகிறேன். அதனால் இப்போது டபுள் நாட்டை முடிச்சுட்டு ஃபுல்லுமே சிங்கிள் லூப்பாக போட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். அந்த மேட்டும் நல்லா பெரிய மேட்டாக கிடைக்கும். இதுக்கு கவுண்ட்டு முக்கியம் இல்லை. நீங்கள் எத்தனை லைன் வேணாலும் மாறி மாறி போட்டுக்கலாம். சிங்கிள் டபுள்னு சொல்லிட்டு அது உங்கள் இஷ்டம்தான். மேட் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வந்து ஃபினிஷிங் முடித்த உடனே கடைசி ரெண்டு பக்கமும் மீதி துணியை ஊசி நூல் தைச்சிடணும். கடைசி வரைக்குமே உள்ளே விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்லா ஃபோல்டு பண்ணிவிட்டு ஊசி நூலால் தைச்சிக்கோங்க. நீங்கள் எடுக்கிற நூலும் நல்லா ஸ்ட்ராங்கான நூலாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வாஷ் பண்ணாலும் அது ரொம்ப நாளைக்கு லைஃப் வரும். வாஷிங் மிஷினில் கூட போட்டு எடுக்கலாம். இப்போது இதே மாதிரி நல்லா மடிச்சிடுங்க. நல்லா அடியில் மடிச்சிட்டு அதுக்கப்புறமா நல்லா டைட்டாக தைச்சிக்கோங்க நூலை. அப்போ தான் அது பிரியாமல் இருக்கும். இது மாதிரி தைக்கிறனால ஷேப் எதுவும் மாறாது. நீங்கள் கரெக்டாக அடியில் மடித்து தைச்சிங்கன்னா அந்த ரவுண்டு ஷேப்பே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அடுத்த முனையும் அதே மாதிரி தைச்சிருங்க. இப்போ எவ்வளோ அழகான மேட்டு பாருங்கள். இந்த வேஸ்ட்டாக நீங்கள் தூக்கி போடுற புடவையை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப நாள் கட்டாமல் சில புடவையில வச்சுருப்போம். அந்த புடவையை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். காட்டனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா தண்ணி அப்சார்ப் பண்ணும். நீங்கள் நார்மல் சிந்தட்டிக் சாரீ கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கிழிக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி ஓகேவாக இருக்கும் உங்களுக்கு. இது நீங்கள் இன்டோர் மேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், மேட் வீடியோ. அதையும் நீங்கள் பாருங்கள். லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இதான் நான் போன தடவை போட்ட மேட்டு. அதோட இது பெரிய சைஸாக கிடச்சிருக்கு பாருங்கள். அதுதான் அந்த காட்டுறேன் நான்.
இந்த அழகான doormat உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் பார்க்க என் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.